சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, காசாவுடன் நிற்போம், விளைவுகள் பற்றி கவலை இல்லை, ஏமன் படைகள் திட்டவட்ட அறிவிப்பு, ஏமனை போல் இஸ்லாமிய நாடுகள் ஓரணியில் அணிதிரள வேண்டும், ஓமன் கிராண்ட் முஃப்தி அழைப்பு, ஏமன் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு வளைகுடா நாடுகள் கண்டனம், ஹிஸ்புல்லா உறுப்பினர் ஒருவர் பலி, கிழக்கு ஹான்யூனிஸிலிருந்து அல் மவாசிக்கு உடனடியாக வெளியேற இஸ்ரேல் உத்தரவு, ஹவுதி நடவடிக்கைகளால் இஸ்ரேல் துறைமுகத்துக்கு ரூபாய் 114 கோடி நட்டம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஏமன் துறைமுக நகரமான ஹொடைடா மீது இஸ்ரேல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ஏமன் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் யக்யா சாரி, எங்களுக்கு எத்தகைய இழப்புகள் ஏற்பட்டாலும் காசா மக்களுக்கு துணையாக உறுதியாக நிற்போம் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம் தற்போது ஒரு பாதுகாப்பற்ற நகரமாக ஏமன் படைகள் மாற்றியுள்ளன. இனிவரும் நாட்களில் ஈரான் தலைமையிலான கூட்டணி படைகளுடன் ஒன்றிணைந்து துல்லியமான பலமான தாக்குதல்கள் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே ஏமன் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சில மணி நேரங்களில் இஸ்ரேலின் ஈலாட் நகரத்தை நோக்கி பல மிசைல்ஸ்களை ஏவி ஏமன் படைகள் தாக்குதல் நடாத்தியுள்ளன. இந்த தாக்குதலின் நோக்கம் நிறைவேறியுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் அமெரிக்க கப்பல் ஒன்றை தாக்கியுள்ளதாகவும் ஏமன் படைகள் அறிவித்துள்ளன. இதேவேளை ஏமன் மீதான தாக்குதலானது ஒட்டுமொத்தமான முஸ்லிம் உலகின் மீதான தாக்குதல் என ஓமன் கண்டனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலை தடுக்க அனைத்து முஸ்லிம் நாடுகளும் அணிதிரள வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளது. ஏமன் நாட்டின் மீதான தாக்குதலுக்கு ஓமன் நாட்டின் தலைமை மார்க்க அறிஞரான கிரான் முஃப்தி ஷேக் அகமது பின் ஹமத் அல் கலிலி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பலஸ்தீனத்தில் உள்ள புனித ஸ்தலங்களை காக்கவும் பலஸ்தீனியர்களின் புனித ரத்தம் சிந்தப்படுவதை தடுக்கவும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை சகோர ஏமன் படைகள் முன்னெடுக்கின்றன. அதற்காக ஏமன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் கடும் அதிர்ச்சியை தருகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் நடத்தியுள்ள இந்த தாக்குதல் ஏமன் என்ற ஒரு தனி நாட்டின் மீதான தாக்குதல் அல்ல, அது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல் என தெரிவித்துள்ளார். இதனை தடுக்கவும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு பாடம் புகட்டவும் பிற முஸ்லிம் நாடுகள் ஓரணியில் திரள வேண்டும் என்று ஓமன் நாட்டின் தலைமை மார்க்க அறிஞர் தெரிவித்துள்ளார். சவுதி, எகிப்து மற்றும் ஜோர்டான் நாடுகளில் மன்னர் ஆட்சி அல்லது சர்வாதிகார இராணுவ ஆட்சி நடைபெறுவதோடு இதன் ஆட்சியாளர்கள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளுடன் நட்புறவுடன் இருந்து வருவதால் அங்கு மார்க்க அறிஞர்கள் தங்கள் கருத்துக்களை சுதந்திரமாக சொல்வதற்கு அனுமதி இல்லை என்று கூறப்படுகின்றது. ஓமன் போன்று ஏனைய வளைகுடா நாடுகளும் தங்களது கண்டனத்தை தெரிவித்துள்ளன. குவைத் வெளியுறவு அமைச்சகமும் இஸ்ரேல் குண்டு வீசி குறைந்தது 6 பேரை கொன்றதை கண்டித்து தனி அறிக்கையை வெளியிட்டது. இஸ்ரேலின் நடவடிக்கைகள் பிராந்தியத்தில் வன்முறை சுழற்சியை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் சர்வதேச முயற்சிகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்று கூறியது. மேலும் பதட்டத்தை அதிகரிப்பதாக உள்ளதாகவும் கூறியுள்ளது.
மறுபுறம் பார்த்தால் இஸ்ரேல் ஈலாட் துறைமுகம் மூடப்பட்டுள்ளது. இதனால் கடந்த 10 மாதங்களில் 114 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக அதன் தலைமை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். ஹவுதிகளின் தாக்குதலினால் ஈலாட் துறைமுகம் வெறிச்சோடி காணப்படுகின்றது. அடுத்து லெபனானின் ஹிஸ்புல்லா குழுவானது ஃபிடா என்று அழைக்கப்படும் முஸ்தபா ஹசன் ஃபாவாஸ் கொல்லப்பட்டதாக அறிவித்தது. இருப்பினும் போராளி இறந்த இடத்தையோ நேரத்தையோ விவரிக்கவில்லை. 49 வயதான அவர் தெற்கு லெபனானில் உள்ள டபால் நகரத்தை சேர்ந்தவர் என்று தெரிவித்துள்ளது. காசா போர் இஸ்ரேல் லெபனான் எல்லை பகுதியில் பதட்டத்தை அதிகரித்ததில் இருந்து தினமும் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலின் ராணுவம் வான்வழி தாக்குதல்களை பரிமாறிக்கொள்கின்றன. AFP கணக்கின்படி அக்டோபர் முதல் எல்லை தாண்டிய வன்முறை லெபனானில் 516 பேரை இஸ்ரேல் தாக்குதலில் கொன்றது. இறந்தவர்களில் குறைந்தது 104 பொதுமக்கள் தவிர பெரும்பாலானோர் போராளிகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தரப்பில் 18 ராணுவ வீரர்களும் 13 பொதுமக்களும் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கிழக்கு ஹான்யூனிஸிலிருந்து அல் மவாசிக்கு உடனடியாக வெளியேற இஸ்ரேல் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தின் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் கிழக்கு ஹான்யூனிஸில் வசிப்பவர்களிடம் அந்த மண்டலத்தில் தங்குவது ஆபத்தாகிவிட்டது என்று கூறுகிறார். ராணுவம் அங்கிருந்து இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க திட்டமிட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் போராளி அமைப்புகளுக்கு எதிராக ராணுவம் வலுக்கட்டாயமாக செயல்படும். எனவே ஹான்யூனிஸின் கிழக்கு சுற்றுப்புறங்களில் வசிக்கும் மக்களை உடனடியாக மற்றும் தற்காலிகமாக அல் மவாசியில் உருவாக்கப்பட்ட மனிதாபிமான மண்டலத்தை நோக்கி வெளியேறுமாறு அழைப்பு விடுக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ராணுவத்தால் நடத்தப்பட்ட படுகொலையை அல் மவாசி அனுபவித்த சில நாட்களில் இந்த உத்தரவு வந்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போரை எதிர்க்கும் ஆர்வலர்கள் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அமெரிக்க தலைநகருக்கு வருகை தரும் வகையில் வாஷிங்டனில் வரும் புதன்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. போலீசார் பெரிய எண்ணிக்கையிலான ஆர்ப்பாட்டக்காரர்களை எதிர்பார்க்கிறார்கள் மற்றும் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். ஆனால் இஸ்ரேலிய தலைவரின் வருகைக்கு எதிராக அறியப்பட்ட அச்சுறுத்தல்கள் எதுவும் இல்லை என்று கூறினார். நெதன்யாகு இந்த வாரம் அமெரிக்க காங்கிரசின் கூட்டு அமர்வில் உரையாற்ற உள்ளார் மற்றும் ஜனாதிபதி ஜோ பைடனை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராய்ட்டர்ஸ் கூறுகையில் குழுக்களின் கூட்டமைப்பு போராட்டங்களில் பங்கேற்க திட்டமிட்டுள்ளது. அவற்றில் போரை நிறுத்தவும் இனவெறியை முடிவுக்கு கொண்டுவரவும் இப்போது செயல்படவும் பெண்கள் தலைமையிலான அமைதி மற்றும் மனித உரிமைகள் குழுவான கோட் பிங்க், பலஸ்தீனிய அமெரிக்க சமூக மையம் மற்றும் அமெரிக்க யூத குழுக்கள் போன்ற பலஸ்தீனிய குழுக்கள் முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.